ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு சைடிஷ்ஷு தக்காளி போட்டு ஒரு குருமா மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது குருமா மாதிரியும் இருக்காது, ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அனாசிப்பூ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துக்கலாம். சோம்பு போடும்போது அதோட வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பொரியட்டும் நமக்கு. இது நம்ம இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி தோசை ரெண்டு இட்லி சாப்பிட்ற குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் ஒரு மூணு தக்காளி நல்லா பெருசாக நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்திருக்கேன். மூணு தக்காளியும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சு இது எல்லாத்தையும் நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து போட்டுட்டு நல்லா அது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறது என்னென்னு பார்க்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். ஒரு மூணு பல்லளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு. பொரிகளில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த தக்காளி குருமாவோட திக்னஸ்க்காக சேர்க்குறோம். நீங்கள் வேணால் கடலை மாவு கூட கரைச்சி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா நம்ம இட்லி மாவே இருக்கும் இல்லையா, அதையும் கூட கடைசியாக அரைச்சி நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்த பி பிரி பிரியம் இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை மாவும் சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம அரைச்சி வச்சுருக்க இட்லி மாவே கூட கரைச்சி சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட் அதோடு சேர்த்துட்டோம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும், இந்த ஃப்ளேவர் வாசம் சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா நுரக்கட்டோட கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா சூப்பரான தக்காளி குருமா நமக்கு ரெடிங்க. இது குருமா மாதிரியும் இருக்காது, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்போதும் நீங்கள் இட்லி தோசைக்கு இப்படி தாங்க செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், பி பிரியமாக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.